மலையக கல்வி அபிவிருத்தி மன்றத்தினுடைய பதிமூன்றாவது ஆண்டு நிறைவும் பதினான்காவது ஆண்டினுடைய அடியெடுப்பும் பற்றிய ஒரு மிக முக்கியமான நேர்காணலை தான் இன்றைய யாவரும் கேளீர் பகுதியில் பார்த்து கொண்டிருக்கிறோம். கல்வி எத்தனை தூரம் முக்கியமானது, நம்முடைய குழந்தைகளை நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைப்பது என்பது நாம் கடமையாக செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு சமூகத்தினுடைய பிள்ளைகளையும் சமூகத்தினுடைய ஏனையோர் அனைவரையும் நாம் கல்வி கற்க வேண்டும், அவர்களினுடைய கல்விக்கு உத்வேகம் கொடுக்க வேண்டும் என்று செயற்படுவது அத்தனை எளிதான காரியம் அல்ல. அதற்குரிய மனமும் மனிதர்களுக்கு அவ்வளவு இலகுவில் வாய்ப்பது இல்லை. ஆனால் மலையக கல்வி அபிவிருத்தி மன்றமானது அதனை செய்து கொண்டு வருகின்றது. மலையகத்தினுடைய மக்களுக்காகவும் அது மட்டுமல்லாமல் மலையகம் சாராது ஏனைய பகுதிகளுக்கும் நாட்டினுடைய பல பகுதிகளுக்கும் இவர்கள் தங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக இந்த பணியை பற்றி தான் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து பேசிக்கொண்டிருக்கிறோம். தற்போது என்ன மாதிரியான நடைமுறைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன, அது தவிர்த்து எதிர்கால திட்டங்கள் என்ன மாதிரியானவை என்பதை பற்றி தான் இப்போது நாங்கள் செயலாளரோடு கலந்துரையாட இருக்கின்றோம். இரண்டாவது சிறப்பு விருந்தினராக நமக்காக வருகை தந்திருக்கின்றார் மலையக கல்வி அபிவிருத்தி மன்றத்தினுடைய செயலாளர் சங்கர் சுரேஷ், பசறையூர் யூரி தோட்டத்தை சார்ந்தவர். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பதிமூன்று ஆண்டுகள் எப்படி கடந்தன, எங்கு ஆரம்பித்தது, எத்தனை பேர் இதில் இணைந்து கொண்டார்கள் என்பதை பற்றி முன்னாள் தலைவரும் பணிப்பாளரும் அவர்கள் எமக்கு கூறி சென்றார். அந்த வரலாறுகள் எல்லாம் மிக சிறப்பானவை என்பது எங்களுக்கும் தெரிந்திருக்கின்றது. ஆக இப்போது இந்த பதிமூன்று ஆண்டுகளை நிறைவு செய்து பதினான்காவது ஆண்டில் விழா எடுக்கின்றீர்கள். இன்றைய நிகழ்வில் என்னென்ன விடயங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன?
ஆம், எமது மன்றம் பதிமூணு வருடங்களை தாண்டி பதினாலாவது அகவையில் காலெடுத்து வைக்கின்றது. அதில் முதல் தருணமாக இத்தருணத்தில் எமது மலையகலை அபிவிருத்தி மன்றத்திற்கு எமது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எமது ப பதிமூன்று வருட கால செயல்பாடுகள் எமது பணிப்பாளர் கூறிய போது ஒன்றொன்றாக படி படிப்படியாக வந்தாலும் இனிவரும் செயல்பாடுகள் வந்து ஒரு மாறுதலான செயல்பாடாக அமைய வேண்டும் என்று ஒவ்வொருத்தருடைய கணிப் கணிப்புகளும் இருக்கின்றன. அந்த வகையில் அடுத்த கட்ட செயற்பாடுகளாக இன்று இந்த பதிமூன்று வருடத்தை பூர்த்தி செய்யும் முகமாக பதிமூன்று செயற்திட்டம் என்ற அடிப்படையில் ஒரே மேடையில் பதிமூன்று பாடசாலைகளை தெரிவு செய்து அதை ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வாக எமது பிறந்த நாள் அன்று வருகிற திங்கள் அன்று இருபத்தி ஆறாம் தேதி அந்த பிறந்த நாள் அன்று அந்த நிகழ்வினை அந்த பாடசாலை பிரதேச பாடசாலைக்குரிய அதிபர்களை அல்லது ஆசிரியர்களை வரவழைத்து ஒரே மேடையில் அவர்களுக்கு எங்களுக்கு கேட்டிருக்கும் அந்த உதவிகளுக்கு ஏற்ப அவர்களுக்கான அந்த விண்ணப்பங்களுக்கு ஏற்ப அந்த உதவிகளை செய்வதற்கு இப்போ மன்று காத்து கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அடுத்து வரும் காலப்பகுதியில் எமது மன்றம் வந்து நிறைய வேலை வேலை திட்டங்களை முன்வைத்திருக்கிறது. அதில் விளையாட்டு எங்களது மாணவர்களுக்கு இடையிலான விளையாட்டுத் துறைகளை ஊக்குவிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாய கோட்பாடில் போது மன்றம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் எங்களது பணிப்பாளர் கூறிய போல் சன்மேஸ்வரனை உருவாக்கியது போன்று இனிவரும் காலங்களில் எமது மலையக மலையகத்தில் எமது தமிழ் சமூகம் வந்து இன்றும் வர்ணிக்கப்படும் ஒரு சமூகமாகத்தான் இருக்கின்றது. அந்த நிலைமையை மாற்றி அமைக்க வேண்டும். எமது மலையக சொந்தங்களை, மலையகத்தில் உள்ள மாணவர்களை, திறமை உள்ளவர்களை முன்கொணர வேண்டும். அதற்கான ஒரு களம்தான் இந்த மலையக கல்வி அபிவிருத்தி மன்றம். இந்த மலையக கல்வி அபிவிருத்தி மன்றம் உருவாக்கப்பட்டதே எமது ம மலையத்தில் உள்ள, அதை தாண்டி எமது தமிழ் சமூகத்தில் உள்ளவர்களை, திறமையானவர்களை, அவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் அற்ற நிலையில் இருப்பவர்களை அவர்களினுடைய திறமைகளை வெளிக்கொணர்ந்தது, அவர்களும் சிறந்தவர்கள், எமது சமூகத்தில் சாதிக்கக்கூடியவர்கள் என்ற ஒரு இடத்துக்கு அவர்கள் கொண்டு வந்து அமை அமர்த்த வேண்டும் என்ற பெரிய ஒரு எண்ணமே மலையக கல்வி அபிவிருத்தி மன்றத்தின் எண்ணம். அந்த வகையில் அந்த இலைமறை காயாக இருக்கும் அனைவரையும் நாங்கள் வெளிக்கொணர்வதற்கான ஒரு வேலைப்பாடுகளை அடுத்தடுத்த கட்டங்களில் நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். அதற்கான இப்போது ஒவ்வொரு பாடசாலைகள், ஒவ்வொரு பிரதேசங்களில், ஒவ்வொரு மாவட்டங்களில் அவரான பாடசாலைகளை மாவட்ட ரீதியாகவும் பிரதேச ரீதியாகவும் அதே போன்று வலய வலயத்தின் அடிப்படை ரீதியாகவும் இன்று பிரித்து அந்த பாடசாலைகளுக்கு தேவையான தொட முழுமையான விவரங்களை இப்போ நாங்கள் சேகர் சேகரிக்கிறதுக்கு ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த வேலை திட்டங்கள் நடைபெறும் பொழுது ஒவ்வொரு பாடசாலைக்கான முழுமையான செயல் திட்டங்கள், அவர்களுக்கு தேவைப்பாடுகள், குறைபாடுகள் இவைகள் கிடைக்கும் பொழுது எங்களால் முடிந்த உதவிகளை கட்டாயம் எல்லா பாடசாலைகளும் எல்லாத்தையும் கேட்டால் எங்களால் செய்ய முடியாது. அதற்கான பொருளாதார வசதிகள் எங்களிடம் இல்லை. அதற்கு எல்லோரும் கரம் கோர்ப்பார்களானால் அதை நாங்கள் நிவர்த்தி செய்வோம். கட்டாயம் வசதி படைத்தவர்கள், திறமை உள்ளவர்கள், புத்திஜீவிகள், அதே போன்று வ இளைஞ இளைஞர் யுவதிகள் எல்லோரும் எங்களோடு இணைந்து செயல்பட்டார்கள்னா அதை அதையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சக்தி எங்களிடம் இருக்கிறது. இருந்தும் இப்போது மன்றத்தின் பொருளாதாரத்தை தன்மையாக கொண்டு அவர்கள் கேட்கும் அந்த கேள்விகளுக்கேற்ப எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்வதற்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம்.
ஆக ஒரு மன்றம் என்பது ஆரம்பிப்பது மிகவும் இலகுவான செயல் அல்ல. அதை பதிமூன்று ஆண்டுகள் நடத்தி செல்வது அதைவிட இலகுவான காரியம் அல்ல. நீங்கள் நடத்தி சென்றிருக்கின்றீர்கள். இப்போது பதினான்காவது ஆண்டில் நீங்கள் காலடி எடுத்து வைத்திருக்கின்றீர்கள். அத்தோடு நீங்கள் சொல்லியிருந்தீர்கள், எதிர்காலத்தில் பல்வேறு திட்டங்களை அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த பதிமூன்று ஆண்டுகளுக்கும் சேர்த்து அவர்கள் திட்டங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். முக்கியமாக உங்களுடைய திட்டத்தில் ஒரு விடயத்தை நான் குறிப்பிட்டாக வேண்டும். வீட்டுக்கு ஒரு பட்டதாரியை உருவாக்குவோம் என்கிற அந்த கொள்கை, அந்த கொள்கை தான் இந்த மன்றத்தினுடைய அடிப்படை அம்சமாக இருக்கின்றது. நம் வீட்டுக்கு ஒரு பட்டதாரி என்பதுதான் நம்முடைய அடிப்படை தேவையாக இருக்கின்றது. அதை இந்த மன்றம் கொண்டிருக்கின்றது. அதற்கு அடுத்ததாக இவர்கள் கூறியிருந்தார்கள், ஒவ்வொரு பாடசாலையிலும் ஒவ்வொரு மாணவனினுடைய திறமையையும் கணித்து அவர்களுக்கான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்து செல்வோம் என்று. ஆக வெறும் ஏட்டுக்கல்வி மட்டுமல்ல, திறமை சார்ந்தும் அவர்களினுடைய களம் சார்ந்தும் செயற்படுகின்ற ஒரு அமைப்பாக, சரியான கல்வியை ஆராயும் ஒரு அமைப்பாக நாங்கள் இருக்கிறோம் என்பதை அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இது தவிர பல்வேறு திட்டங்களை அவர்கள் எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். ஆக உங்களுடைய எதிர்காலத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு நீங்கள் சிக்கலாக கருதுகின்ற ஒரு விடயம் என்றால் அது உங்களுடைய பொருளாதார தேவையாகத்தான் இருக்கும்.
நிச்சயமாக நிச்சயமாக
அந்த பொருளாதார தேவையை நிவர்த்தி செய்வதற்கும் அல்லது வேறு பல பிரச்சனைகள் உங்களுக்கு ஏதும் இருந்தால் அதையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம்.
பொருளாதாரத்தை நிவர்த்தி செய்வதென்றால் மன்றம்
முக்கியமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள்.
மன்றம் உங்களுக்கு இப்போ எமது பணிப்பாளர் கூறிய போது உங்களுக்கு தெரியும், மன்றம் வந்து ஒவ்வொருத்தருடைய அங்கத்துவ பணத்தை கொண்டு தான் இந்த இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அதிலும் எங்கள் மன்றத்தின் போசகர்களின் ஒரு பெருந்தன்மையான பங்களிப்பு, அதனை அதனை போன்று நலன் விரும்பிகள் பெ பெருமளவான நன்கொடைகள் தருகிறார்கள். அந்த நன்கொடையின் மூலியமாக வரும் ஒரு வசதி வாய்ப்பு, அதனை போன்று மன்றத்தால் செய்யப்படும் ஒரு பெரிய பெரிய கலை நிகழ்ச்சிகள், வேலை திட்டங்கள், இந்த விளையாட்டுப் போட்டி. இன்று கூட நாங்கள் அடுத்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சர்வதேச விளையாட்டு மைதானத்தில் ஒரு மாபெரும் கிரிக்கெட் சுற்றுப் போட்டி நடத்த ஏற்பாடு பண்ணியிருக்கின்றோம். அந்த மாபெரும் கிரிக்கெட் சுற்றுப் போட்டியானது மன்றத்தின் அங்கத்தவர் பெற்ற ஒவ்வொருத்தவரும் அந்த போட்டியில் பங்கு பெற்றுவார்கள். ம அங்கத்துவம் இல்லாதவரும் அங்கு பற்று பங்கு பெற்ற முடியாது. அப்போ அவர்களின் மூலியம் மூலமாக பெறப்படும் பணமானது அந்த போட்டிக்கு போகும் மீதம் இருக்கும் செலவு முழுமையாக ம அந்த மாணவர்களின் கற்றல் சேவைக்குத்தான் அங்கே ஈடுபடுத்தப்படுகின்றது. அவ்வாறான ஒரு நிகழ்வுகளின் மூலமாக பெறப்படும் பணத்தின் மூலமாகவும் இந்த நலன் விரும்பிகள், எங்களது போசர்கள், அதனை போன்று இன்னும் வெளிநாட்டு நன்கொடைகள், அது இந்த இடத்தில் நாங்கள் அதை கட்டாயம் தெரியப்படுத்த வேண்டும். ஆஸ்திரேலியன் இந்திய வம்சாவளி பேரவை என்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. அவர்கள் எங்களோடு தொடர்பு கொண்டு அவர்களுடைய வேலை திட்டத்தில் ஒரு சில வேலை திட்டங்களை எங்களுக்கு பகிர்ந்தளிப்பார்கள். நாங்கள் அவர்களுடைய பெயரை வைத்து நாங்கள் அதை வெளி மாவட்டங்களில் போயிட்டு பாடசாலைகளுக்கு எங்களுக்கு வரும் விண்ணப்பங்களுக்கு ஏற்ப அதை போய் நாங்கள் அவர்கள் செய்து கொடுப்பதின் மூலமாக அந்த வேலை ஒரு சில தேவைகள் வந்து பூர்த்தி செய்யப்படுகின்றது. இத்தருணத்தில் அந்த ஆஸ்திரேலியா இந்திய வம்சாவளி நிறுவனத்துக்கும் நான் நன்றி கூறுவதில் கடமைப்பட்டிருக்கின்றேன். அவ்வாறான இவ்வாறான சேவைகள் தான் மன்றத்தில் நடைபெறுகிறது. இதற்கு இன்னும் நிறைய பேர், அதாவது சமூகத்தின் மேல் ஆர்வம் உள்ளவர்கள் சில பேர் மனதில் இருக்கும் சமூகத்துக்கான நிறைய செய்ய வேண்டும். ஆனால் என்ன, ஒரு ஆள் ஒருத்தருக்கு தான் செய்ய முடியும். ஒரு ஆள் ஒருத்தருக்கு ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணி செய்வதை எங்களோடு சேர்ந்து செய்யும்போது அந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து அவர் ஒரு லட்சம் பேருக்கு செய்கிறதுக்கு சமமாக அமையும். ஒருவருக்கு ஒரு ஒரு ரூபாய் வீதம் போனாலும் அந்த பத்தாயிரம் பேருக்கு அது போய் சென்றடையும். ஆனால் ஒருத்தர் ஒருவருக்கு செய்யும் போது அது தனி ஒருவருக்காகத்தான் அமையும். இப்படி செய்யும்போது அது சமூகத்துக்கே அமையும். அவ்வாறான எதிர்பார்ப்பு உள்ளவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். சில நேர சில பேர் அது அதற்கான அந்த அணுகுமுறைகள் தெரியாமல் யார் செய்வார்கள் என்று தெரியாமல் அப்படியும் இருக்கிறார்கள். அவர் அவ்வாறானவர்கள் எங்களோடு இணைந்து கொண்டால் நிச்சயமாக நீங்கள் கேட்பது போன்று எங்களுடைய தேவைகளை கட்டாயமாக நாங்கள் இன்னும் விரிவா விரிவாக்கி கொண்டு எங்களுக்கு அழைப்பு வரு வருவது போன்று அவர்கள் எல்லாருடைய தேவைகளையும் எங்களால் பூர்த்தி செய்ய முடியும்.
இப்படி நீங்கள் சொல்வது போல உதவி செய்கின்ற மனதோடு இருப்பவர்கள், எண்ணத்தோடு இருப்பவர்கள் உங்களை எப்படி தொடர்பு கொள்ளலாம்?
நிச்சயமாக எங்களுடைய வெளிநாட்டில் உள்ளவர்கள் எங்களுடைய இணையதள வாயிலாக எங்களோடு தொடர்பு கொள்ள முடியும்.
இணையதளத்தினுடைய
Arivoli O R G dot L K sorry Arivoli O R G dot email அது அதன் மூலமாக எங்களோட தொடர்பு கொள்ள முடியும்.
எல்லோருக்கும் உதவ வேண்டும் என்கிற ஆசை இருக்கும். கஷ்டப்படுபவர்களை பார்த்தால் மனம் இறங்கி அவர்களுக்கு ஏதாவது கை கொடுத்து உதவ வேண்டும் என்கிற எண்ணம் நம் மத்தியில் எல்லோருக்குமே இருக்கின்றது. ஆனால் அதற்கான சந்தர்ப்பங்கள் வாய்க்கும் போது அதை நாம் எத்தனை பேர் பயன்படுத்திக் கொள்கிறோம் என்பதில்தான் நமக்கான கேள்வி இருக்கிறது. ஆக அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை தான் இந்த மலையக கல்வி அபிவிருத்தி மன்றமும் நமக்கு தந்திருக்கின்றது. அவர்களோடு கைகோர்த்தால் மலையக மக்களினுடைய கல்வி மட்டுமல்ல, தமிழ் சமூகத்தினுடைய ஏனைய துயர பகுதிகளையும் நாங்கள் துடைக்கலாம் என்பதையும் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆக இவர்களுக்கு கரம் கொடுப்பதற்காக நீங்கள் உங்களுடைய நன்கொடைகளை அல்லது ஏதேனும் விண்ணப்பங்களை நீங்கள் இவர்களுக்கு அனுப்பலாம். மலையக கல்வி அபிவிருத்தி மன்றம், இலக்கம் முன்னூற்று நாற்பத்து நான்கின் கீழ் நான்கு, செட்டியார் தெரு, கொழும்பு பதினொன்று. இதுதான் அவர்களினுடைய விலாசம். மலையக கல்வி அபிவிருத்தி மன்றம், முன்னூற்று நாற்பத்து நான்கின் கீழ் நான்கு, செட்டியார் தெரு, கொழும்பு பதினொன்று. அதே போல தொலைபேசி வாயிலாக நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டுமானால் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி எட்டு எண்பத்தி ஆறு, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு எண்பத்தி ஆறு. இது இவர்களினுடைய தொலைபேசி எண். அதே போல இணையதளத்தினூடாக, மன்னிக்கவும், மின்னஞ்சலினூடாக தொடர்பு கொள்வது என்றால் Arivoli dot O R G dot Gmail dot com இதுதான் அவர்களினுடைய மின்னஞ்சல் முகவரி. ஆக நான்கு வழிமுறைகள் இருக்கிறது. நான்கு வழிமுறைகளினூடாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நேரடியாக அவர்களோடு பேசலாம். அதே போல தொலைபேசி, அதற்கடுத்து தபால் மூலமாக, அதற்கடுத்ததாக மின்னஞ்சல் என்று நான்கு வழிமுறைகள் இருக்கிறது. உங்களுடைய உதவும் எண்ணங்களை இவர்களோடு பகிர்ந்து கொண்டு பல்வேறு தரப்பட்ட நபர்களுக்கு நாம் கல்விக்கு கை கொடுப்போம். ஆக இத்தனை பெரிய ஒரு மிக முக்கியமான விடயம் இந்த விழா. இன்றைய நாள் மிக சந்தோஷமான ஒரு நிகழ்வு. சொல்லப்போனால் பதிமூன்று ஆண்டுகளை கடந்து பதினான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்றீர்கள். தற்போது நீங்கள் ஒரு விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்றீர்கள். இன்றைய தினம் என்னென்ன விடயங்களை திட்டமிட்டு இருக்கின்றீர்கள்? எங்கு நடைபெறுகிறது இந்த விழா? யார் கலந்து கொள்கின்றார்கள்? அது தவிர்த்து என்ன மாதிரியான செயற்திட்டங்கள் இன்று இடம்பெற இருக்கின்றன?
நிச்சயமாக இந்த விழா வந்து எங்களோட பிறந்த நாளையொட்டி அன்றைய தினமான எங்களுடைய மன்ற காரியாலயத்திலே அந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது மாலை ஐந்து மணிக்கு ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த விழாவிலே எங்களுடைய மன்ற நிர்வாகக்குழு அங்கத்தவர்கள் அனைவரும் அதனை போன்று மன்ற போசவர்களோடு இன்று எங்களுக்கு தொடர்ந்து தொடர்ந்து எங்களுக்கு அனுசரணை வழங்கி கொண்டிருக்கும் அனுச அனுசரணை அனுசரணையாளர்கள், அது எல்லாம் ஊடகம், பத்திரிகை, அவரால் அனுசரணையாளர்கள், அதனை போன்று தொடர்ந்து எங்களுக்கு உதவி வழங்கி கொண்டிருக்கும் பெருந்தன்மையான நலன் விரும்பிகள், அதை அதையெல்லாம் தாண்டி இந்த எங்களுடைய பதிமூணு செயல் திட்டங்களுக்கு பொறுப்பான பாடசாலை அதிபர் அல்லது ஆசிரியர்கள் இவர்களெல்லாம் அந்த அன்றைய தினம் எங்களோடு கலந்து கொள்கிறார்கள். அதனை போன்று இந்த பிறந்தநாள் வா நிகழ்வுக்கு வாழ்த்து தெரிவித்த எங்களை அந்த வாழ்த்து தெரிவித்த அந்த முகம் பிரமுகர்கள் அவர்களும் அன்றைய தினம் அந்த பிறந்தநாள் நிகழ்வுகளை கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அன்றைய தினம் அந்த பாடசாலைகளுக்கான அவர்களுடைய செயல் திட்டத்திற்கான அந்த செயல் திட்டம் நடைபெற காத்தே கொண்டிருக்கிறது.
ஆக இன்று என்னென்ன மாதிரியான செயற்பாடுகள் நடைபெறுகின்றன என்பதை பற்றி சொன்னார். இந்த விழாவானது எங்கு நடைபெறுகின்றது, உங்களுடைய எந்த பகுதியில் நடைபெறுகின்றது?
இது வந்து எமது மன்ற காரியாலயமான முந்நூற்றி நாற்பத்தி நான்கு நான்கு செட்டியார் திருக்கோளம் பதினொன்று அந்த இலக விலாசத்தை கொண்ட அந்த காரியாலயத்திலே இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
கொழும்பு பதினொன்று. அனைவரும் வரக்கூடிய ஒரு இலவசமான நுழைவு இருக்கின்றதா?
நிச்சயமாக பரந்த அளவான இடம் இருக்கிறது. இன்னும் இவரை தாண்டி விரும்பியவர்கள் அந்த நிகழ்வில் வந்து கலந்து கொண்டு எங்களுக்கு அந்த நிக விழாவினை இன்னும் சிறப்பித்து தருமாறு இந்த தருணத்தில் நான் கேட்டுக்கொள்வதுகின்றேன்.
இன்றைய தினம் மலையக கல்வி அபிவிருத்தி மன்றத்தினுடைய பிறந்த நாள் நிகழ்வுகள் யாவும் கொழும்பு பதினொன்றில் மிக சிறப்பாக அவர்களினுடைய காரியாலயத்தில் திட்டமிடப்பட்டிருக்கின்றன. இந்த நிகழ்வுகள் யாவும் தற்போதைய தலைவரான தேவராசன் அவர்களினுடைய தலைமையில் தான் இடம்பெற இருக்கிறது. அந்த நிகழ்வுகளில் நீங்கள் யாவரும் கலந்து கொள்ளலாம். கலந்து கொண்டு இந்த மக்களினுடைய கல்விக்கு கரம் கொடுக்கின்ற அந்த உன்னத செயற்பாட்டில் அனைவரும் இணைந்து கொள்ளலாம். ஆக இன்றைய தினம் இந்த சிறப்பான தகவலை பகிர்ந்து கொண்டு, இந்த நிகழ்வை பற்றி பகிர்ந்து கொண்டு, அதே நேரத்தில் அவர்கள் செய்கின்ற அந்த உன்னதமான செயலை பற்றி எல்லோருக்கும் தெரியப்படுத்தி இருந்தார் மன்றத்தினுடைய செயலாளர் சங்கர் சுரேஷ் அவர்கள். இவர் பசறையூர் யூரி தோட்டத்தை சார்ந்தவர். அவருக்கு எம்முடைய நன்றிகள். நன்றி.
நன்றி கூறுவதற்கு முன்பாக ஒரு நான் எனது மன்றத்தோடு இது இதுவரை காலமும் இணைந்து எமது மன்றத்துக்கு உதவி புரிந்த அனைவருக்கும் இந்த இதன் இந்த நிகழ்ச்சியினூடாக எமது நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.